ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க நேரடியாக முடியாத சூழலில் அவர் கைது செய்யப்பட்டார். 2009 நாமக்கல் மாவட்டத்திலே இது ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக இருந்தது. அந்த அளவிற்கு இந்த அலுவலர் வலிமை வாய்ந்தவராக இருந்தார் என்பதற்காக சொல்கிறேன். எனவே அன்பிற்குரிய மக்களை, இதுபோன்று நான் சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் ஆய்க்கொண்டே போகிறது. இன்றைக்கு ஊழல் செய்பவர்கள் வலிமையாக இருக்கிறார்கள். யார் யார் செய்கிற நீக்கமற நிறைந்திருக்கிறது. கிராமத்திலே சொல்லுவார்கள், அங்கே ஒரு கிராமத்திலே ஒரு தென்னை மரத்திலே ஒருவன் இளைஞன் ஏறி அவன் திருட்டுத்தனமாக தேங்காயை பறிக்கிறான். திருட்டுத்தனமாக தேங்காயை பறிக்கக்கூடிய அந்த சூழலில் அங்கே அந்த நில உரிமையாளர் வந்துவிட்டு இறங்கடா என்று அவனை அதட்டுகிறார். இறங்குகிறார். என்ன இப்படியெல்லாம் செய்கிறாயே, உன்னுடைய அப்பனிடத்திலே சொல்லுகிறேன் என்று இவர் கோபமாக சொல்லுகிறார். உடனே அந்த இளைஞன் சிரிக்கிறான். ஏனடா அப்படி சிரிக்கிறாய், நான் கோபப்படுகிறேன் என்று கோபப்படுகிற பொழுது ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்கிற பொழுது, என்னுடைய அப்பனிடத்திலே சொல்லுகிறீர் என்று சொல்லுகிறீர்களே, அடுத்த மரத்தில் தேங்காயை திருடிக் கொண்டிருப்பது என்னுடைய அப்பன் என்று நான் சொல்லுகிறேன். லஞ்சம் எல்லோரும் வாங்குகிறார்கள் என்கிற அளவிற்கு பெருகி போய்விட்டது. நேர்மையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன், உங்களைப் போல நேர்மையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். வெளியே இருந்து ஊழலுக்கு எதிராக போராடுவது எளிது, உள்ளே இருந்து ஊழலுக்கு எதிராக போராடுவது கடினமான போராட்டம். இருந்தாலும் போராடுகிறேன், நம்பிக்கையாக போராடுகிறேன். காரணம், என் சமூகம் தமிழ் சமூகம், நேர்மையான சமூகம். ஒரு புதிய சமூகத்தை, ஒரு நேர்மையான சமூகத்தை நான் உருவாக்குவதற்காக நேர்மையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் எங்கே நேர்மைக்காக குரல் கொடுப்பவர்கள் இருந்தால் அங்கே நான் வருகிறேன். அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். நிச்சயமாக எண்ணி பார்க்கிறேன், மிகச்சிறந்த நம்முடைய தேசம், மிகச்சிறந்த நம்முடைய தேசம் வலிமை வாய்ந்த தேசமாக மாற வேண்டும் என்றால் கல்யாணம் சொன்னதைப் போல எம்முடைய அலுவலர்களிடத்திலே மனமாற்றம் வேண்டும், அவர்களுக்கு சமூக பற்று வேண்டும், தேசப்பற்று வந்து வேண்டும். எண்ணிப்பாருங்கள், எண்ணிப்பாருங்கள், எப்படிப்பட்ட சூழலில் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்தரு இரண்டு மாறி பழிமிகு தெளிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தன்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று இந்த நாட்டை வேட்டைக்காடாக்கிய வெள்ளை கும்பலை வீழ்த்த பாட்டையே வேட்டாக வீசிய பாவலன் பாரதி சொன்னானே, இந்த சுதந்திரத்தை நாங்கள் பெறுவதற்காக எம்முடைய தலைவர்கள் எத்தகைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். செந்நீரும் கண்ணீரும் சிந்தி பெறப்பட்ட சுதந்திரத்தை எம் தேசத்தின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்கள், எம் கிராமங்களிலே நிறைந்திருக்கிறார்களே, இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய விவசாயிகள், அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவு என்றைக்கு நாம் பார்க்கிறோமோ, எம்முடைய தேசத்திலே நிறைந்திருக்கிறார்களே நெசவாளர்கள், சாதாரண உழைப்பாளிகள், இவர்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கு வசந்தம் வீசுகிறதோ அன்றைக்குத்தான் நம்முடைய சுதந்திரத்தினுடைய பலனை இந்த தேசம் உண்மையிலேயே அடைந்திருக்கிறது என்று சொல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் சுதந்திரத்தின் பலனை யாரோ அடைகிறார்கள். அதற்காக அதை தடுப்பதற்கான விழிப்புணர்வு இன்றைய காலகட்டத்தில் அவசியம். எனவே நிச்சயமாக இது போன்ற முகாம்கள், இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற சேவை நம்முடைய தேசத்திற்கு தேவை. நிச்சயமாக இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்கும். அதற்கு நாங்களெல்லாம் துணை இருப்போம். நிச்சயமாக தமிழ் சமூகத்தில் ஒரு நேர்மை மிகுந்த சமூகத்திற்கான ஒரு தொடக்கமாக இது அமையும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். வணக்கம்.